இயேசுவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறபடி, ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயல்களிலே மகத்துவமானவர். என்னுடைய மார்பிலே ஒரு கட்டி இருந்தது. அது ரொம்ப ரொம்ப வலிக்கும். எல்லாருக்கும் வருகிற பயம்தான் எனக்கும் வந்தது, இது என்ன கட்டியா இருக்குமோ என்றுதான். ஆனால் நான் முதலாவது ஆலோசனை கர்த்தரிடம், அதாவது உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னவரிடம் தான் முதலாவது நான் தெரியப்படுத்தினேன். ஒவ்வொரு நாளும் நான் ஜெபத்திலே சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் ஜெபிக்கும் போதே எனக்கு தரிசனத்தில் காண்பித்தார். ஒரு வெள்ளை பேப்பரிலே ஒரு உருளைக்கிழங்கு மாதிரி படம் வரைந்து அதில் லைன் போட்டு நீர் கட்டி என்று எழுதியிருப்பதை எனக்கு காண்பித்தார். அதன் பிறகுதான் நான் வீட்டிலே சொல்லி அதை ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்க்கும்போது நீர்க்கட்டி என்றுதான் ரிப்போர்ட் வந்தது. அதன் பிறகு என்ன, இயேசு எனக்கு காண்பித்தபடியே செய்து முடித்தார் என்று ஒரு சந்தோஷம்தான். பிரியமானவர்களே, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். நமக்கு எந்த காரியமா இருந்தாலும் சரி, இந்த ஆலோசனை கர்த்தரிடம் நாம் முதலாவது சொல்லி ஒப்படைக்க வேண்டும். அதன் பிறகு நம்மை ஆச்சரியமா இதை சொல்லி தந்து நடத்துவார்.